ஓம் குருகாந்தீசாய தத்சத். சிந்தனையாளர்களே, சான்ற பெருமக்களே, இன்றைய யோக முத்திரையாக குபேர முத்திரை. இந்த குபேர முத்திரை காற்று, நெருப்பு, ஆகாசம் என்ற மூன்று பூதங்களை ஒன்றிணைத்து செய்யப்படுகிறோம். இந்த செயலினால் நம்முடைய பீனியல், பிட்யூட்டரி, மூளை செல்கள் வலிமையும் பலமும் சக்தி ஊட்டமும் அடைகிறது. இதனால் நம்முடைய மனமானது ஆழ்நிலை மண் அமைதிக்கு சென்று நமக்கு தியான நிலைக்கு நம்மை அழைத்துச் செல்கிறது. மேலும் இதனால் அடைகின்ற நன்மைகள், நம்முடைய பார்வை குறைபாடு இருந்தால் படிப்படியாக நிவர்த்தி அடைவதற்கு வாய்ப்பு கிடைக்கிறது. காதில் வலி, இரைச்சல் இவைகளை குணப்படுத்துகிறது. தலையில் நீர் கோர்த்திருந்தால் அந்த மூக்கடைப்பு ஏற்படுகின்ற பொழுது அதையும் படிப்படியாக நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். இந்த முத்திரையை செய்கின்றனால் நம்முடைய எண்ணங்கள் தூய்மை அடைகிறது. ஆழ்மன சக்தி தூண்டப்படுவதனால் எண்ணங்கள் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு மனமானது ஆல்ஃபா நிலைக்கு செல்கிறது. ஆனால் தியானம் ஏற்றுவதற்கு அற்புதமான முத்திரை இந்த முத்திரை. இதை நாம் விரும்புகின்றதை அடைவதற்கும் நம்முடைய பொருள்துறை, கல்வித்துறை, ஆரோக்கியம் போன்ற அனைத்து நிலையிலையும் மேன்மை அடைவதற்காகவும் இந்த முத்திரையை நீங்கள் செய்யலாம். இதை செய்வதற்கு அதிகாலைதான் உகந்த காலம். இந்த அதிகாலையில் நீங்கள் செய்கின்ற போது காஸ்மிக் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய பிரமகாந்த சக்தியானது நம் உடல் முழுவதும் ஊடுருவி ஒவ்வொரு செல்களிலும் திணிவாகிறது. இந்த முத்திரை மேலும் அதை திணிவாக்குவதற்கான வாய்ப்பை அதிகரித்து கொடுக்கிறது. அதனால் இந்த முத்திரை அதிகாலையில் செய்து நீங்களும் உங்கள் உடலும் மனமும் உயிரும் வளமும் நலமும் அடைய வாழ்த்தி மகிழ்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். ஓம் குருகாந்தைசாய தத்சத்.